ஆடிட்டு எல்லாத்துக்கும் வணக்கங்க.
ஆடிட்டு அப்புறம் டான்ஸு.
என்றா எல்லாரும் வந்து சட்டி புடி பானையில தூக்கிட்டு வீடு காலி பண்ணிட்டு கிளம்புறாங்கன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இல்லைங்க. இன்னைக்கு பிள்ளைக்கு வந்து பள்ளிக்கூடம் லீவு. அதனால எந்நேரம் மாதிரி இந்த வீட்டிலே தான் சமைக்கிறோம். இன்னைக்கு போய் அவுட்டோர் குக்கிங் பண்ணலான்னு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். என்னங்க பண்றது, எப்பவுமே இங்கே சமைக்கலாம். இந்த தறி சவுண்டு வேற போட்டு காதை கிழிக்குது. வீடியோ பார்க்குறவங்களும் தறி சவுண்டாக கேட்குது, ஒழுங்காவே நீங்கள் பேசுறது கேட்க மாட்டேங்கன்னு சொல்றீங்க. அதனால இன்னைக்கு வந்து மாமரத்துக்கு அடியில போய் நல்லா ஜாலியாக குளு குளுன்னு சமைச்சு சாப்பிட போறோம்.
நல்லா காத்தார போய் உட்காந்து அங்கே சாப்பிட போகிறோம் இன்னைக்கு.
வாங்க. ஆமா, இதுல என்ன இருக்குன்னு அங்க போய் பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம். ம், வாங்க போ போகலாம் போ.
போங்க.
குண்டு மொட்டு மாதிரி இருக்குது, அழகாக மொட்டு மொட்டை.
ஓடுது பாரு தண்ணியில், அதில் கழுவுற.
ஏதோ லாக் பண்ணோன்னு நினைக்கிறேன்.
நல்லா சுத்தமா ஓடுற தண்ணியில கழுவியாச்சு. மோட்டர் தண்ணி.
தண்ணி வேறு கரும்பு ஆட்டம்.
தண்ணியா குளிக்குமா?
வாடா வா, நாய்க்குட்டி எப்படி கூப்பிட்ற பாப்பா.
அவனெல்லாம் மேல வரமாட்டான், கீழே தான் வருவான்.
அவன் விளையாடிட்டு தான் வருவான்.
நல்லா மோடம் போட்டு நல்லா இருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம சமைக்கிறதுக்கு வந்த இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க, இந்த இடத்துல தான் வந்து இன்னைக்கு நம்ம சமைக்க போறோம். காட்டுங்க, நல்லா மாமரத்துக்கு அடியில தான் இன்னைக்கு வந்து சமைக்க போறோம். குளு குளுன்னு
ம்
பார்த்து வந்தாங்க.
ம்
நல்லா இருக்குல்ல?
வாய்க்கா வர.
சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு.
ஆ நல்லா போதும் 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 போதும், சூப்பராக இருக்கு.
ம் நல்லா புதரா இருந்துச்சு. கையோட அதுக்கு தாங்க இந்த கொத்தியை எடுத்துட்டு வந்துட்டோம். சரி வந்து எப்படி இருக்கோ என்னன்னு தெரியல, சுத்தம் பண்ணி உட்காந்துக்கலான்னு. முதல்ல இங்கே வந்ததும் கல்லு கூட்டி வச்சுக்கலான்னு தான் இருந்தாங்க. அப்புறம் மேலே மாமரம் வேற இருக்குங்க இல்லைங்களா, கல்லு கூட்டி வச்சோம்னா ரொம்ப மாமரத்தை கறிக்கிட்டு இருந்தா போய் மறுக்கா வந்து நான் மூட்டை அடுப்பையே எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம்.
அடுப்பை வச்சுட்டோம்னா கொஞ்சம் தீ வெளியே அதிகமாக போகாது.
ஆமாம், கணக்காக எரியும், மேலே மாமரத்தையும் கருக்காது.
ஆ ஆ வச்சுக்கலாம்.
வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிச்சிட்டு வந்துட்டோம். சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரிஞ்சு மட்டும் வச்சுக்கலாம். உட்கார்றதுக்கு தேக்கலை போட்டு உட்காந்தாச்சு.
என்ன பண்றீங்க குட்டி பிள்ளை?
அப்பப்பா குழந்தைங்களா தப்பு தப்புன்னு
ம்
விஜயா, என்ன வேலையா?
குழந்தைங்களாவே போயிடுமே.
சரி, நம்ம
என்னத்த நாமத்தை யாரு?
யாருன்னு உனக்கு தெரியுமா? எத்தனை கேள்வி கேட்குற?
கேள்வி கேட்டுக்கிட்டே பதிலே சொல்ல முடியாது நம்மளால.
பள்ளிக்கூடம் போனீங்கன்னா உங்க டீச்சர்லாம் பாவம்.
ஆமா, டீச்சரும் கூட தான் கற்றுக்கணும்.
ம் ம் ஆமாம் ஆமாங்க, அதெல்லாம் சந்தையில் போட்டு கூறு போட்டு விற்றுருவா பத்து ரூபா பத்து ரூபான்னு.
என்னதான் வீட்டில் அன்னாடம் அவதி அவதியாக செஞ்சு சாப்பிட்டாலுங்க, ஒரு வேளையாவது இந்த மாதிரி வெளியே வந்து இந்த மாதிரி மாமரத்துக்கடியெல்லாம் உட்காந்து இயற்கையோட சமைச்சு சாப்பிட்றது இருக்கே, அவ்வளோ நல்லா இருக்கும். அதுவும் பொறுமையாக நம்ம செய்வோம். அன்னாட பிள்ளைங்கள தாட்டி விடணும்னு அவதி அவதியாக செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒரு பொருள் போட்டும் போடாமலும் இப்படி வந்து காத்தாட உட்காந்துக்கிட்டு நியாயம் பேசிட்டு சமைக்கிறதே ஒரு தனி சுகந்தாங்க.
உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்காவது மாற மாட்டாருங்க.
ஆமாம், கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் இருந்தால் ஏதாவது ஒரு நாளாவது பிள்ளைங்க குட்டிங்களோட லீவ் இருக்கும்போது எங்கேயாவது காரு பைக் எடுத்துகிட்டு போய் உட்காந்து சா சமைச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் அது.
நம்ம வீட்டுக்கு நடக்கிற தூரத்துல இருந்தாங்க நாங்கள் காலை தூக்கிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், வந்துட்டு எங்களுக்கு பக்கம்தான் இங்கே வந்து நடந்து கையிலே தூக்கிட்டு வந்துட்டோம். நீங்கள் தூரம்னா ஒரு நாள் பிளான் பண்ணி கார்லேயோ பைக்லேயோ பஸ்ஸில் கூட எல்லாரும் சேர்ந்து போய் சமைச்சு சாப்பிட்டு வாங்க,
ம்
ஐசு, பச்சை மிளகா அரிஞ்சிட்டியா?
நல்லா இருக்கும். ஆ அவ்வளோதாங்கிட்ட. சட்டி காஞ்சிருச்சா?
ஆ, நம்ம வேறு நம்ம செக்கில் ஆட்டுன்னு சுத்தமான நல்லெண்ணெய். ஆ ஆ நல்லெண்ணெயில் கடலை அதை சொல்லி சொல்லி பழகி.
நல்லெண்ணெயா? அந்த அந்த தாத்தா சொல்றதை பார்த்து பார்த்து பழகிடுச்சு.
ஆ, அதை பார்த்து பார்த்து கல்லெண்ணெய்ன்னு சொல்கிறதெல்லாம் நல்லெண்ணெய்ன்ட்டு. எண்ணெய் ஊற்றிக்கல, சட்டி காஞ்சிருச்சு.
இந்த பானை வந்து ஞாபகம் இருக்காங்க. இது வந்து தயிருக்குன்னு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அடுப்பு வாங்குற அன்னைக்கு தயிருக்குன்னு வாங்கினோம். அதோட பிள்ளைங்களுக்கு வந்து இது வந்து கிஃப்டாக வந்துச்சு. அவங்க வந்து பாலை கீழே ஊற்றி கொடுங்கன்னாங்க. நம்ம வெளியே வந்து சமைக்கிறதுனால அஞ்சரை பெட்டியில் தூக்கிட்டு வர முடியாது இல்லைங்களா? அதனால இதில் வந்து நான் சீரகம், மஞ்சள் தூள், கல்லுப்பெல்லாம் போட்டே எடுத்துகிட்டு வந்துட்டேன். கையோட அப்படியே கொட்டிக்கலாம் அப்படின்னு.
அந்த சீரகம்.
பச்சை மிளகா வந்து பார்க்க தான் உண்டுனா இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் இந்த மிளகா கொஞ்சம் காரம் கம்மியான மிளகா தாங்க. மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நாட்டுக்காளான் வந்து புடைக்குங்க. அதுவும் இடி இடிச்சு மழை பெய்யும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னாடு புரட்டாசி மாதம்லாம் நாங்கள் அன்னாடும் நாட்டுக்காளான் வந்து புடைச்சிருக்கோம். பிள்ளைங்களுக்கு வந்து இவர் போய் காத்தால பல்லு விளக்கிட்டே போய் பொறிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவார். அப்புறம் வந்து அன்னாடம் அவளுகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்து அந்த காளானை போட்டு வணக்கி சோறு கிளறி கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க.
அதெல்லாம் இந்த புரட்டாசியில் நிறைய புடைக்கைசு.
நல்லா இடி இடிச்சு பெய்யும் பார்த்தீங்களா, அப்போ நிறைய வந்து புடைக்கும்.
ஏ இடி இடிச்சாலே புரட்டாசியில தான் காளான் சீசனே.
ஆமா, அந்த காளான்னு தின்னு தின்னு அது வந்து மழை காலத்தெல்லாம் கிடைக்கும்.
மழை பெய்யறப்போ
இது நமக்கு எப்பவுமே கடையில இருக்கும் இல்லைங்களா?
ஆ ஆசைப்பட்டா போதும் வாங்கிட வேண்டியதான்.
சரி, இதை வந்து போய் வாங்கிட்டு வந்து கிளறி அதே கிளறி கொடுத்தோம்னு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காது பிள்ளைங்களுக்கு. ஏன்னா நாட்டுக்காளான் ருசி இது வராது, அதனால திங்க மாட்டாளுங்க. அப்புறம் இவர் என்ன பண்ணாரு, நாட்டுக்காளான் மாதிரியே இதை வந்து ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி கொடுத்தாரு. அதுல இருந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் சரி இன்னைக்கு வந்து பிள்ளை இருக்கிற அல்ல வீட்டில், அதனால போய் வாங்கிட்டு வந்து கிளறுவோன்னு கையோட வீடியோவே எடுத்துடலாம். ஆனா இதே மாதிரி செய்யுங்க, அவ்வளோ டப்பு சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடு காளான்னு. இத்தனைக்கும் இதில் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, நாலே நாலு பொருள் தான். மெயின் பச்சை மிளகா தாங்க. பச்சை மிளகாய் சின்ன வெங்காயம் தான்
வெங்காயம்
அப்புறம் மஞ்சத்தூள்.
மெயின். ஆமாம், மஞ்சத்தூள் இதெல்லாம் தான் மெயின். போட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. பிள்ளைங்கன்னா நம்மளே வந்து ஒரு சட்டி சோறு போட்டு தின்றுவோம்.
நீ வெய்ய ஆய வேகம்.
ஆ அந்த நாட்டுக்காளான் மாதிரியே இருக்கும்.
அவ்வளோ டே ஆமாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
வேண்டாம் எனக்கு, வேண்டாம் எனக்கு.
ஆனா இந்த காளான் அரியறது பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஜாலியா கத்தி உள்ள போறதே தெரியாதுங்க. அப்படியே வச்சோம்னா சதக்கு சதக்கு சதக்குன்னு இறங்கும். சூப்பரா இருக்கும் அரியறதுக்கு. இங்க பாருங்க, அப்படியே பூ போல இறங்குது. அப்படியே சதக்கு சதக்கு சதக்கு.
ஆனால் வணக்கணும்னா தான் துளி வேலை ஆயிரும்.
ஆமா, பார்க்கதான் இவ்வளோ இருக்க மாதிரி இருக்கும். வணக்குனா துளி வேலைதான் இருக்கும். எல்லாம் சுருங்கிரும்.
எனக்கு பாத்துக்குது.
கை கொடுங்க, எந்திரிக்கிறேன்.
சாப்பிடலாங்க பாப்பா.
எல்லாம் அப்படியே எண்ணெய்க்கு சுண்டுது.
ம் வணங்க வணங்க அப்படியெல்லாம் குறையும்.
உம்
பாப்பா இருக்காங்களா?
இந்த காளானுக்கு வந்து பச்சை மிளகா டேஸ்ட்டு அதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும்
ஆமா, அந்த பச்சை மிளகாயும் அந்த சின்ன வெங்காயம் தான்
ருசியே.
நீங்க பிரிச்சே சாப்பிடுங்க, பிரிச்சு தரேன்.
நாட்டுக்கோழி கறியாட்டம் நல்லா வறுவலாட்டம் இருக்கு, வளர்ந்து கிடக்கு.
எங்கள் அம்மா வேற.
நான் வேற சொல்லிட்டேன், வயிறுக்கு நிரப்பாயிட்டா.
ம்
ஆ போடுங்க.
போடலாமா? இந்த மஞ்சத்தூள் உப்பு ரெண்டும் இதுலேயே இருக்கு. ம்
தண்ணி ஊற்ற தேவையில்ல, நல்லா வணங்கும்.
ஆ தண்ணி
ம், அது சீக்கிரம் வெந்துடும் காளான்.
ஆனால் நல்லா வணக்கினா தான் அந்த ஃப்ளேவர் மாறும். இல்லைன்னா அந்த ஒரு மாதிரி ஒரு வாசம் அடிக்கும், அந்த காளான்
ஆமா
பச்சை வாடை மாதிரி இருக்கு.
வாசம். என்னமோ இந்த மஞ்சத்தூள் கறி வறுக்கிற மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமா,
மஞ்சள் நாட்டுக்கோழி கறியாட்டா,
அம்மா நினப்பெல்லாம் அங்கேயே போகுது.
மஞ்சள் மஞ்சள் வெங்காயம், மஞ்சள் நாட்டுக்கோழி கறி.
மஞ்சள் வெங்காய கறி.
மஞ்சள் சின்ன வெங்காயம் நாட்டுக்கோழி
ம்
வறுவல்.
பாக்கு மரத்துல வாருங்க, எவ்வளவு பாக்கு வச்சிருக்குது மேல.
பாக்காய் இருக்கா
காய் பிடிச்சிருக்குது நல்லா.
ஆ அதான். ஏ பாப்பா அங்க பாரு,
என்ன?
மயில் வகையாட்டு இருக்குது.
மயில் தோகைங்க.
அதுதான் ஊறப்பட்டது கிடக்குதே.
ஆமா, மயில் அடங்கி ஊர்பட்டது இருக்கு. ஆடு மாடு மேயிற மாதிரி மயிலும் மேய்ஞ்சிட்டு இருக்கோம் அங்கங்க.
இப்போ நிறையா
இந்த பக்கம் வந்துங்க பூச்சி புழு இருக்கு,
ஆமா போயிரு
இதெல்லாம் வந்துருங்க, நல்லா பாசையாக இருக்கும்.
காட்டு.
ஏய் மயில் தொகையை பாப்படுத்துன்ட்டேன்.
கிட்டதால காமி. மயில் தொகை பாருங்க எத்த சோடு.
இதெல்லாம் ஒரு காலத்தில் அதிசயமாக இருந்துச்சு,
நிறைய கிடக்கு. ஆ ஆ
ஆமா, அதிசயமா வந்து கிடைக்கும்.
இப்போல்லாம் முக்கு.
புக்குக்குள்ள வச்சு நாங்க பாதுகாத்துட்டு இருப்போம் அதையே.
அது குஞ்சு பொறிக்கி குஞ்சு பொறிக்குங்க.
காலங்காலமா அடுத்த இது போக போக புக்குக்குள்ளேயே இருக்கும் அது.
இந்த
அதான் இங்க பாருங்க, சாப்பாடு தந்துட்டேன்.
சாப்பாடு செஞ்சுட்டு.
சாப்பாடு செஞ்சுட்டீங்களா?
ம்,
குள்ளா குள்ளா சட்டியில
என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு?
பிரியாணி.
பிரியாணியா?
என்ன பிரியாணி?
பிரியாணி
இல்லை பூனாய்.
இல்ல புனா இல்ல பிரியாணி.
என்னது பிரியாணியா?
ம் நானும் தின்னேன், நானும் தின்னேன்.
யார் செஞ்சா? உனக்கு செய்ய தெரியுமா?
ம் தெரியுது தெரியும்.
எப்படி செய்யணும்
அப்படிதான் தட்டி தட்டி தான் தெரியும்.
பிரியாணி? கேட்டுக்க, நீ என்னென்னமோ
தட்டி தட்டி தான் சரி.
தட்டி தட்டி செய்யணுமா?
தட்டி தட்டி செய்யணும் பிரியாணி.
கை
தெரியலங்க எனக்கு எப்படி செய்யணும்னு.
ஆ இங்கே பாரு, தட்டுறாளா?
தட்டி தட்டி.
ஏ பிரியாணி வந்துருச்சு.
ஏய் அள்ளி
நாங்க இங்க பாருங்க, நாங்க விளையாடும் போதெல்லாம் கொட்டாங்குச்சியில மண்ணை நப்பி போடுறது இட்லி. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பிரியாணி.
பிரியாணி இப்போல்லாம் ஃபேமஸில் பிரியாணி.
ஆமா, பிரியாணி ஆயிடுச்சு.
ட்ரெண்டுக்கு தகுந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்க வேண்டியதுதான்.
அப்பெல்லாம் இந்த கொட்டாங்குச்சி கிடச்சதுன்னா இந்த மாதிரி மண், ஈர மண் இருந்தால் அங்கே போய்க்குவோம், இல்லைன்னா தண்ணி கொண்டு போய்க்குவோம். நல்லா மண்ணில் தண்ணி ஊற்றி ஈரம் பண்ணிட்டு கொட்டாங்குச்சி எடுத்து இட்லி சுட்டு விளையாடுவோம். அதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா? ஞாபகம் இருந்தா சொல்லுங்க.
இவ யாரா கேமராக்குள்ள மயில் ரோகி விட்டுட்டு இருக்கிற?
அப்பெல்லாம் அதானே விளையாட்டு. ஆமா, அப்பெல்லாம் அதுதான் விளையாட்டு.
ஆமாம், இப்போ தான் என்னென்னமோ வந்துருச்சு.
நல்லா வெந்துருச்சு ஐசு.
தண்ணியில சுண்டிருச்சுங்க.
ஆ சுண்டிடுச்சு, வெந்துருச்சு.
அப்படி அடைச்சி சாப்பிடணும் பூனை.
சுடு
சூடாக இருக்கா?
பிரியாணி செஞ்சு சாப்பிடுதாவ.
வந்துருச்சுங்கடா. ம்,
வெந்துருச்சா போதும் அப்படின்னா இறக்கிடலாம்.
நல்லா சுண்டா இது அப்போ தான் சாப்பாடு போட்டு பிசைஞ்சா பத்து. இது
சுண்டிருச்சு கொஞ்சம் சோசோன்னு இதை விட வர வரன்னு தான் அப்புறம் எப்படி ஆ வர சோத்தை பட்டுற மாதிரி இருக்கு.
நல்லா சுண்டி. ம், டேஸ்டே இருக்காது. அவருக்கு எல்லாமே சுண்டிரணும், தண்ணியே இருக்கணும்.
இல்லை அப்புறம் சோறு
ஆனா அது ஒரு டேஸ்டா இருக்கணும். நல்லா
அதுக்கு இல்லை, சோறு வரட்டுக்கு வர வரன்னு இருக்கு.
இறக்கிடலாமா?
ஆ இறக்கி
பிரியாணி தின்னத
பிரியாணி செஞ்சுட்டியா?
பிரியாணி செஞ்சுட்டேன்.
எப்படி செய்யணும் பிரியாணி?
தட்டி தட்டி தான் பிரியாணி.
பாரு, எத்தனை டைம் கேட்டாலும் என் புள்ள கரெக்டாக சொல்கிற பார்த்தியா?
மறக்கல, அந்த பிள்ளைக்கு பதிவாகி போச்சு.
ஆமாம்,
பிரியாணினா எப்படி
நாங்க தான் மிளகாத்தூள் போடுறோமா மஞ்சத்தூள் போடுறோமான்னு மறந்துடுவோம். அவங்கெல்லாம் வந்து செஃப்போட
ஆ தட்டி தட்டி
தட்டி தட்டி
பிள்ளை.
செஞ்சாவே பிரியாணி வந்துடும்.
அவ வந்து செஃப் கார்த்திக் பிள்ளைங்க, அதனால அப்படிதான் கரெக்டா.
என்ன ஏண்டி இழுக்கிற?
அட கவர்ல ஓட்டுதாங்களே செப்பு காத்தி செப்பு காத்தின்னு.
சரி, செப்பு கார்த்தி தான்.
ஆ
பிரியாணி எப்படி இருந்துச்சு? வாயை ஓன சோனிச்சு ரெண்டு பேர் திங்கல.
ஆனால் உண்மையாலும் சூப்பராக இருந்துச்சு.
பிரியாணி வாழ்க்கையில மறக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு.
அதனால தான் என் பையன் இனிமேல் கறி எடுத்துட்டு வந்தால் பிரியாணி வாண்டனா என் பையன் மட்டும்தான் பண்ணுறான்.
மறக்க
வீடியோ வீடியோ கட் பண்ணுறேன் நான்.
சொல்லிட்டா போச்சு, அவ்வளோதான். ஆ
காளான தின்னமா கம்முன்னு போனமானு இல்லாமல் பிரியாணி.
சரி, இவரு வந்து இறக்க விட மாட்டாரு, நான் இறக்கிடுறேன்.
ஆ இறக்கிடலாம், அவ்வளோதான், வெந்துருச்சு.
ரெடி.
இங்க பாருங்க கேக்கு.
கேக்கு செஞ்சுட்டீங்களாடி? சரி, சூப்பர்.
என்னடா வெறும் காளான் தான் செஞ்சிருக்காங்க, சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு நினைப்பீங்க. வரும்போதே சோறு கட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க தூக்கு போசியில. ஆமா, எப்படி இங்க வந்தா வந்தா அங்கேயே உட்காந்து சாப்பிடுவோன்னு தெரியும். அதனாலதான் செஞ்சு தூக்கு போசியில பாருங்க அந்த காலம் மாதிரி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஓப்பன் பண்ணு.
எங்க போனாலும் எங்களுக்கு இதுதான் தூ சோத்து பானை, சோத்து தூக்கு
சோத்து சூப்பு போசி
அப்பெல்லாம் அப்படித்தானே.
போசி. ஆமா,
இப்
தூக்கு பாசி ஐஸ் இப்பெல்லாம் இதுதான் தூக்கு பாசி.
தூக்கு போசி. ஆமா, அக்கா என்னமோ பண்றாளே. என்னடி நாங்க விதவிதமா செடி நடுறோம், நீ மயில் தோகை செடி நட்டுட்டியா?
குட்டி போடும்.
இங்க பாருங்க.
ஆமாங்கம்மா, மயிலுக்கு மட்டும் வீடு இல்லைன்னா மயிலுக்கு ஒரு வீடு.
ஓ, மயிலுக்கு வீடு சரியா?
மயிலுக்கு சேர் புதுசா செஞ்சுட்டு இருக்கேன். மயில் தொகையெல்லாம் இங்க இருக்கிற மாதிரி மயில் வந்து இங்க உட்கார மாதிரி.
அப்படியா?
இப்ப வந்து மயில் வந்து இப்ப ஜன்னல் சைடுல பாத்துட்டு இருக்கு மேலெல்லாம்.
ம்
சன்லைட்ல பாப்பாங்கல்ல பால்கனில, அந்த மாதிரி
ஆமா, அந்த மாதிரி இப்ப மயில் தொகை
பால்கனி.
பால்கனில.
பாக்குதா?
இலை வச்சுட்டு வந்துட்டு இலை மரமாக இருக்கு ஐஸு.
சாப்பாட்டில் வாழை இலை. ஆமாம், நல்லா மணக்கும்ல.
சுடுசாத்துக்கு இலைக்கு அப்படியே வச்சா மனம்.
நான் போடுறேன், நீங்கள் வந்து இது பண்ணுங்க.
ஆ
சூடாக இருக்கு பாரு. மண்ணு என்ன உள்ள ஓட்டிட்டு போகுது.
இல்லை இல்லை, நான் அந்த பக்கம் வச்சுக்கிறேன்.
நான் கட் தள்ளிட்டா.
ம் ம் கொட்டிட்டாங்க.
ம் ம்
நிறைய போட்டால் பத்துமா?
இல்லை, கொஞ்சம் தான் சோறு இருக்கு.
ஆஹா, பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது.
மஞ்சக்கறியாட்டிருக்கு.
சரி, நீங்கள் பரட்டுங்க, நான் போய் தண்ணி கொண்டு வந்துடுறேன்.
ஆ ஆ மோட்டர் ஓடுது, பிடிச்சிட்டு வந்துடுவோம்.
தண்ணி கொண்டு வந்தாச்சு.
ஆ அவ்வளோதான், சாப்பிட்லாம்.
இங்கே வா, எந்திரிங்க, கையை கழுவிக்கங்க. பாப்பா எந்திரி.
தாங்க அப்பா எல்லாம் கை கழுவிக்கிங்க போங்க.
ம்
ரெண்டு பேரும் கழுவு.
இது இது ஒவ்வொருத்தராக கழுவு. ம் சரி இருங்க, நான் போய் தேக்காலையை உடச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ உடச்சிட்டு வா.
அதிலே சாப்பிட்டுக்கலாம்.
ஆ பேஞ்சாச்சு, அவ்வளோதான். நீ சாப்பிட்றதா வேலை.
பெருசுங்க, அந்த பக்கம் தான் இருக்குமோ. உட்காந்தாச்சா?
கையில் மண்ணாக்கா சாமி, சமணங்கால் போட்டுக்கொரு.
மண்ணை கீழே வை. சம்மணங்கால் போடு.
போடவே முடியாது.
சரி, மண்ணை கையில் வச்சிடாத. ம்
டிவியா?
டிவியா? ம் டிவி, ஃப்ரிட்ஜு, ஃபேனு எல்லாம் கேட்பேன்.
ம் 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 டிவி வேணுமா?
இந்த நீ இன்னொன்று அடியில் வச்சுக்கோ. உனக்கு வேணுமா இன்னொன்று?
நல்லா வரிசை உட்காந்தாச்சு, அவ்வளோதான். நீ சாப்பாடு உருட்டி வச்சிட வேண்டியதே.
அடி யாருக்கு?
அது
அது யாருக்கு? அது
அது
அம்மாக்கு.
ஆயாவுக்கு.
எனக்கு, ஆயாக்கு.
அது யாருக்கு?
அது வெறும் இலையா இருக்கான். அது யாருமே இல்லையா அங்கே போடுறாங்களே.
இது பாப்பாவுக்கு. சுடாது சாமி, வெது வெதுன்னு தான் இருக்கு, சாப்பிடுங்க.
அம்மா அதான் சூப்பரா வேற லெவல்.
சாப்பிடு சாமி. சூ சூப்பரா இருக்குதா?
வேற லெவல்.
நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் ஆமாங்க.
ம் இங்கே காட்டுங்க, நான் சாப்பிட்றேன். கிட்ட கிட்ட இப்படி ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கணும், காளானி எடுத்துக்கணும், சோத்தை பிசைஞ்சு.
அப்படியே
ம் சூப்பர்.
ம் காலம் சாப்பாடு சூப்பராக இருக்குது.
வாங்க எல்லாம் சாப்பிட்லாங்க.
அது இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துக்கு சாப்பாடு ருசி அதிகமாக இருக்குது வீட்டில் திங்கிறத விட.
நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
சரி நானும் வரேன்.
ம் வா வா. அருமையாக இருக்கு.
உப்பு தான் லைட்டாக ரெண்டு பத்து லிட்டர் இருக்குது.
ஆ உப்பு ரெண்டு பத்தல. உப்பு உண்டுன்னா போயிடுச்சுன்னா அப்புறம் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. மறுபடியும் வீட்டுக்கு ஒன்றுமே தான் கம்மியாகவே இருக்கும்.
கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாம், எச்சா இருந்தால் திங்க முடியாது.
ம் குமிஞ்சு சாப்பிடு.
அதே
காளான் பிரியாணி ஆட்டமே இருக்கும். வரும் டேஸ்ட்.
இந்த நாட்டுக்காளான் அதோட டேஸ்டே தான்.
ஆமாம், நல்லா இருக்கு இப்படி செஞ்சா.
அப்படியே மந்திரம் போட்டுட்டு இருக்கிறோம். முடி இடைஞ்சலாக்கா
ம்
ஊட்டுங்கம்மா, நான் ஏன் பேசிட்டு இருக்கேன், ஊட்டுங்க.
ஊட்டுறதா? ஏன் உனக்கு கை என்ன காக்கா தூக்கிட்டு போயிருச்சா? சும்மா நேரத்துல போடுறது வாலி தும்ப.
சக்கரை போட்டா மட்டும் அம்மா நீங்க கூட்ட வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு.
ஆமா.
சக்கரை ஓட்ட தும்பா.
ம்
அதெல்லாம் பசியாக இருந்தால் போட்டு ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கு.
ஏசு
ம்
இது சின்ன லெவல் பிக்னிக்.
ஆமா
பணக்காரங்களாம் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு தூரமாக போய் சாப்பிடுவாங்க. அது பெரிய லெவல் பிக்னிக்கு.
ஆமா,
பிக்னிக் தானா
பிக்னிக்கே தான் இது.
இது வந்து?
பிள்ளைங்க ஸ்கூல் லீவ் அப்ப இப்படி வந்து எங்கேயோ வெளியே நம்மளே,
வெளியில் வந்து ஆ வெளியில் வந்து சாப்பிட்டா பிக்னிக் பிக்னிக் தான்.
ம்
ஏங்க நம்மளே எங்கேயோ வெளியே வெளியூர்ல இருந்து சாப்பிடுற மாதிரி இருக்குல்ல.
ஆ
புறத்தாண்ட தாங்க, கேமராக்கு பின்னாடி தான் வீடு இருக்குது.
அந்த அளவு வீடு. ஆனால் அந்த மரத்து நெவுள் இந்த காற்றுக்கும் அருமையாக இருக்குது. இப்படி சாப்பிட்றதுனால அடிக்கடி இப்படி வெளியே போய் சாப்பிட்லான்னு ஆசையாக இருக்குது. எவ்வளோ நல்லா இருக்குது.
ம் பள்ளிக்கூடம் லீவு நாள்லாம் எல்லோரும் இருப்போம்.
ம்
மற்ற நாள்லாம் ஆளுக்கு ஒரு வேலை வெட்டி ஓடிடுறது, அப்புறம் பள்ளிக்கூடம் போயிடுவா.
அப்போல்லாம் கோயிலுக்கு கோயில் கடிச்சோத்த கட்டிட்டு கட்டிட்டு போய் அங்கங்கே புட்டு வச்சு தின்ட்டு வருவோம்.
இப்போ தான் எங்கள் கோயிலே அன்னதானம் போடுறாங்க எல்லா கோயிலையும்.
ஆ அதனால் எதையும் கொண்டு வரதில்லை.
அதனால் அது ஒரு நல்ல விஷயம்தான்.
ம் போ.
உனக்குத்தான் ஆயிரம் பிரச்சனை. சவருதிங்க மாதிரி உச்சா வருது, காக்குது, மழை வருது, என்னன்னு சொல்கிற. எந்திரி, அப்பா கூட்டிகிட்டு போகிறேன்.
நன்றி.
சரி எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு போயிடலாம்.
ஆ
சரிங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நீங்களும் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குது காளான்
நீங்களும்
ஆமாங்க, மத்ததெல்லாம் நாங்க செஞ்சா கூட உங்க ஊர்ல கிடைக்குது, எங்க ஊர்ல எல்லாம் கிடைக்க மாட்டேங்குதும்பீங்க. காளான் எல்லா ஊர்லயும் கிடைக்கும்.
கிடைக்குது.
கண்டிப்பா வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க.
அதே
குழந்தை
ஒரு நாளைக்கு
மாதிரி பக்கத்தில் ஏதாவது தோப்புக்கு புரிஞ்சுன்னா வச்சுக்கோங்க,
ஆ
அங்க போய் செஞ்சு சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்கும்.
குழந்தைகளோட போய் என்ஜாய் பண்ணுங்க குடும்பத்தோட, சூப்பராக இருக்குது.
ஆமா
நீங்களும் பிக்னிக்கு போயிட்டு கமெண்ட் போடுங்க.
ஆமாங்க,
பாய்.
பாய்.
பாய்.